நம்ம அஜீத் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா. அதை பற்றின ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சிட்டிங் ஒன்று நடந்திருக்கு. அது வந்து நடந்திருக்கு உண்மைதான். வேல்பாரியை வந்து இவர் பண்ணுறார், கண்டிப்பாக வந்து Shankar பண்ணுறாரு. அதை ஸ்கிரிப்டாக பண்ணுற வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இல்லை, அந்த மர்மத்துக்கெல்லாம் வந்து விடை வந்து இந்த மாதம் கடைசியில் 28ஆம் தேதி 29ஆம் தேதியோ அந்த டீம் அப்படியே போகிறாங்க. ஏக்தம்ல ஒரே ஷெட்யூலில் படத்தை முடிச்சு கொடுத்துட்டு படத்துலேருந்து வெளியே வர்றாரு. அதனால் அந்த ஒரு மாதம் வந்து குட் பை டக்கிலிருந்து வெளியில் வந்திருக்காரு. இந்த மாதம் கடைசியில் கன்ஃபார்மாக ஷூட்டிங் போகிறாங்க. தீபாவளிக்கு, இந்த இயர் தீபாவளிக்கு vidamuyarchi கண்டிப்பாக வரும். அக்ஷய பாத்திரம் மாதிரி அது வந்து அந்த காஞ்சனா முனி இந்த ரெண்டு பேய் வந்து அவருக்கு எல்லாரும் பேய் வந்து பயமுறுத்தும், அவருக்கு பேய் வந்து அள்ளி கொடுக்குது <laughs> லாரன்ஸுக்கு. அப்படிங்கும்போது அதை விட மாட்டேங்கிறார். இப்போ லாரன்ஸ் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு, பிஸியாக நடிச்சிட்டு இருந்தாலும் கூட ஒரே எக்ஸாம்பில் போகிற vetrimaran எப்படி எடுப்பாருன்னு தெரியும். கிட்டத்தட்ட 100 நாள் 150 நாளைக்கு மேலே ஒரு 6 மாதம் பல்காக வந்து அந்த டேட் கேட்குறாரு. அந்த டேட் இஷ்யூனால தள்ளி தள்ளி போச்சு. அப்புறம் இன்னும் பல சில காரணங்கள் உள்ள ஸ்கிரிப்ட் சைடும் அவருக்கு இன்னும் ஃபுல்லாக ரெடி ஆகாமல் இருக்குது. அப்படிங்கிற எல்லாம் சேர்ந்து வச்சு அந்த படமும் டிலே ஆகிட்டே போகுது. இதுக்கிடையில் அந்த படம் ஆரம்பிப்பாங்களா, சூர்யா உள்ளே இருப்பாரா அப்படிங்கிறது இப்போ ஏறக்குறைய வரக்கூடிய தகவல் என்னென்னா சூர்யா இல்லை. அவருடைய பர்த்டே அன்னைக்கு அவர் ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது இந்த மாநாடினுடைய தேதி.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
இது நேற்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு மாலை அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ரூமராக என்னன்னு தெரியல, ஒரு நியூஸ் மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து அஜித் அவர்களும் Shankar அவர்களும் வந்து இணைய போகிறதா, ஒரு படத்துக்கு இணைய போகிறதா, அதுக்காக டிஸ்கஷன்லாம் நடந்ததுன்னு சொன்னாங்க. இது உண்மையா இல்லை ஜஸ்ட் ரூமர் தானா சார் இது?
இல்லை, அது வேல்பாரின்னு ஒரு நாவல் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
அது மதுரை இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெங்கடேசன் எழுதின நாவல்.
ஓகே
அதை படமாக பண்ணணும்னு Shankar ரொம்ப நாளாக ஒரு ஒரு பண்ணிட்டு இருக்கார்.
ஓகே ஓகே.
ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருஷத்துக்கு மேலேயே அந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு.
ம்
ஒன்றும் ஆர்டிஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணாமல் அதை ஸ்கிரிப்ட் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வெங்கடேசனுடைய ஒரு நாவலை அரவான் பண்ணார் வசந்தபாலன்.
ஓகே. ம் ம்
அதனால் அந்த இதை வச்சு இதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இது ஸ்கிரிப்ட் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. 6 ஆர்டிஸ்ட்டு யாருன்னு பல பேர் அந்த அந்த கதைக்குள்ளே வந்து போனாங்க.
ம்
ஒரு பாகுபலி மாதிரி ஒரு கதை அது வந்து பல பேர் வந்து போனாங்க. அதுக்கு பிறகு யாருன்னு இல்லாமல் இருந்துச்சு.
ம்
இப்போ இவர் நம்ம அஜீத் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா.
ம் ஓகே
அதை பற்றின ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சிட்டிங் ஒன்று நடந்திருக்கு. அது வந்து நடந்திருக்கு உண்மைதான்.
ஓகே ஓகே.
ஒன்று ஃபர்தராக வந்து அதை மூவ் பண்ணுறாங்களா, என்ன எந்த படம் முடிச்சுட்டு பண்ண போகிறாங்க, யார் ப்ரொடியூசர் அப்படிங்கிறது தெரில.
ம் ம்
வேல்பாரியை வந்து இவர் பண்ணுறார், கண்டிப்பாக வந்து Shankar பண்ணுறாரு.
ஓகே.
அதை ஸ்கிரிப்டாக பண்ணுற வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ அதில் தான் அஜீத் வந்தார்னா அது ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கும். வர்றதுக்கு வாய்ப்புகளும் அதிகம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அஜித் அவர்களும் Shankar அவர்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ரூமர் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும் சார். அது ரூமராக இருக்கலாம், இல்லை அவங்க 2 பேரும் பேசிக்க கூட செஞ்சிருக்கலாம். ஏன் சார் இவ்வளவு நாட்களாகி அவங்க 2 பேரும் படமே பண்ணலை?
இல்லை, ரெண்டுமே பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர், பிரம்மாண்டமான ஒரு ஹீரோ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற பட்ஜெட் பெரிய பட்ஜெட்டாக இருக்கும். அதுக்கு பெரிய ஒரு தயாரிப்பாளர் வேணும். ஒரு லாங் ப்ராசஸ் இல்லையா? அப்படிங்கும் போது அது அப்படி தள்ளி தள்ளி போகுது. அதனால் வெகு விரைவில் சேர்ந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சேர்ந்து பண்ணுனாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமாக இருக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில்.
ஓகே. அதே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வந்து மீண்டும் ஹெச் வினோத் மேலே ஒரு அக்கறை காட்டுறதா ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா துணிவோட சக்ஸஸ் பிறகு ஒரு படம் பண்ணுறதா பேசிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எப்படி சார்?
இல்லை, அது டிலே ஆகும். இப்போ அது ஹெச் வினோத் வந்து இப்போ இவரோட ட்ராவல் ஆகிட்டு இருக்கார், இப்போ விஜயோட ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த படத்தை முடிச்சுட்டு அதுக்கு வர வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த குட் பை டக்லி, vidamuyarchi இந்த ரெண்டும் முடிச்சுட்டு அடுத்து சிறுத்தை சிவா பண்ணுறாரு. சிறுத்தை சிவா அஜித்தோடைய காம்பினேஷன் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ப்ரொடியூசர் மட்டும் யாருன்றது 2-3 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது யாரும் இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. ஆனால் சிறுத்தை சிவாவும் அஜித்தும் சேர்ந்து பண்ணுறாங்க கன்ஃபார்ம்.
ஒரு படம் பண்ணுறாங்க. Okay okay. அதே பார்த்தீங்கன்னா சார் எல்லா அப்டேட்டும் வருது. அஜித் சார் நடிச்சது குட் பேட் அக்லி இந்த மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி மோகன்ராஜ் அவர்களோட படம் பண்ணுறதா பேச்சுவார்த்தை வந்து சொன்னாங்க. ஆனால் இந்த விடாமுயற்சிங்கிறது எதுவுமே தெரியல சார். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடர்த்தியான மர்மமாகவே இருக்குது.
மர்மமாகவே இருக்கா? இல்லை, அந்த மர்மத்துக்கெல்லாம் வந்து விடை வந்து இந்த மாதம் கடைசியில் 28ஆம் தேதியோ 29ஆம் தேதியோ அந்த டீம் அப்படியே போகிறாங்க.
அது ஏதாவது அப்டேட்டு? ஓகே
ஏக்தம்ல ஒரே ஷெட்யூலில் படத்தை முடிச்சு கொடுத்துட்டு படத்துலேருந்து வெளியே வர்றாரு.
ஓகே
அதனால் அந்த ஒரு மாதம் வந்து குட் பை டக்லிருந்து வெளியில் வந்திருக்கிறார். இந்த மாதம் கடைசியில் கன்ஃபார்மாக ஷூட்டிங் போகிறாங்க.
ஓகே
போயிட்டாங்கன்னா அந்த ஒரு ஷெட்யூலோட படம் முடியுது. தீபாவளிக்கு, இந்த இயர் தீபாவளிக்கு vidamuyarchi கண்டிப்பாக வரும்.
ஓகே. அதே மாதிரி தீபாவளின்னு சொன்னோன்னே ஒரு சின்ன இது சார், கங்குவாவும் விடாமுயற்சியும் ஏதோ கிளாஷ் வர்றதா சொல்லிட்டு இருக்காங்களே சார் சமீபமாக, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அது உண்மையா சார்?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி கங்குவா முடிஞ்சிருச்சு படம்.
ஓகே.
தீபாவளி வரைக்கும் அவங்க டிலே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா படம் முடிஞ்சிச்சு, விஎஃப்எக்ஸ் முடிஞ்சிச்சு, எலெக்ஷனுக்காக தான் அந்த படம் வெயிட்டிங்கில் வச்சுருந்தாங்க. தீபாவளி வரைக்கும் இழுக்க மாட்டாங்க. தீபாவளிக்கு முன்னாடியே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அது கங்குவா வந்துட்டு எதனால சார் இவ்வளவு தாமதமாக இருக்குது? ஏன்னா எப்பயோ ரிலீஸ் ஆகுறதுன்னு சொன்னாங்க, இன்னமும் தாமதமாயிட்டே இருக்கு, எதனால?
அவங்க சொல்கிற காரணம் வந்து அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு பேலன்ஸ் இருக்குது, படம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வரணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கிடையே இந்த எலெக்ஷன் ஒரு 3 மாதம் பெரிய பிளாக்கு. எலெக்ஷன் நேரங்களில் படம் பெருசாக போகாது. ரெண்டாவது ஏப்ரல் மேலே முந்தி படம் ரிலீஸ் ஆகும். பட் இப்போ ஏப்ரல் மேலே படம் ரிலீஸ் ஆகிறது யோசிக்கிறாங்க. ஏன்னா எல்லாம் ட்ராவலிங்கில் இருக்காங்க அப்படி இப்படின்னு. ஏப்ரல் மே லீவு வேறு, ரெண்டாவது வந்து எலெக்ஷன் வேறு, எல்லாம் சேர்ந்து வந்ததுனால இந்த 3 மாதம் அதில் போயிடுச்சு. அதனால் இதுக்கு அடுத்து தீபாவளிக்கு முன்னாடியே கங்குவா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரொம்ப லாங் ஆயிடுச்சு. அவங்க ஒரு படம் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் வாங்கி போட்டு தான் வச்சுருப்பாங்க. அது டிலே ஆக ஆக இன்ட்ரெஸ்ட் தான் கூட்டிகிட்டு போகும்.
ஓகே
அது முடிஞ்ச படத்தை எதுக்கு வச்சு கையில் வச்சு இப்படி இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால் அவர் டிலே பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. கங்குவா வந்து அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிருக்கு இருக்கும்.
ஓகே. அது வந்து ஸ்டுடியோ கிரீன் ஏதோ கடன் பிரச்சனையால தான் படம் தாமதமாகுது. ஏன்னா தங்கலானுமே தாமதமாயிட்டு இருக்கு, அவருக்கு ஏதோ கடன் பிரச்சனைனால தான் இருக்குன்றாங்களே, அதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, அவருக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு பர்சனலாக அப்படின்றா கூட படத்துக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த விதமான சிக்கலும் வராது. ஏன்னா அவர் பர்சனலாக அதுக்கு முன்னாடி இப்போ வாங்கின படங்கள் அது இதுக்கெல்லாம் இருந்தால் கூட 2 படம் பெரிய ப்ராஜெக்ட் வச்சுருக்காங்க இல்லையா? ஒரு பக்கம் தங்கலான் இருக்குது, ஒரு பக்கம் கங்குவா இருக்குது. எதையாவது ஒன்று ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதை காமிச்சு இந்த இதில் முடிச்சு தர்றோம் அப்படின்னு பண்ணிடுவாங்க, மூவ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அதனால் அதுக்காக கங்குவா ஃபினான்சியலாக சிக்கல்னால ரிலீஸ் ஆகணுங்கிறதெல்லாம் இப்போதைக்கு இல்லை. ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அதே மாதிரி நேற்று இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, காஞ்சனா பார்ட் 4 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து எனக்கு சைடில் நமக்கு பர்சனலாக என்ன தோணுதுன்னா, அரண்மனை 4 வந்துட்டு ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு வெற்றி காரணமாகவே இது ஆரம்பிச்சாங்களா, இது ஒரு தனி ப்ராசஸில் ஆரம்பிச்சிருக்காங்க?
இல்லை, அவருக்கு அது வந்து ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி. அது வந்து அந்த காஞ்சனா, அந்த முனி, இந்த ரெண்டு அந்த பேய் வந்து அவருக்கு எல்லாரும் பேய் வந்து பயமுறுத்தும், அவருக்கு பேய் வந்து அள்ளி கொடுக்குது லாரன்ஸுக்கு. அப்படிங்கும்போது அதை விட மாட்டேங்கிறார். இப்போ லாரன்ஸ் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு, பிஸியாக நடிச்சிட்டு இருந்தாலும் கூட இவர் ஓன் ப்ரொடக்ஷனில் இவரே பண்ணுறாரு இந்த படம். அப்படிங்கிறனால இதை கொஞ்சம் எதிர்பார்க்குறாரு. இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவாக இருக்குது, 1 2 3 வரைக்கும் போயிடுச்சு, 4வதும் பண்ணிடுவோம் அப்படின்றத பார்க்குறாரு. பேய் வந்து அவர் விடணும், இல்லாட்டி பேய் இவர் விடணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால் தான் இதுக்கு ஒரு எண்டு வரும். இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இது அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து நிறைய ட்ரோல் மீம் ஆகி போயிட்டுருக்கு. ஏன் நீங்கள் அரண்மனையும் இதுவும் சேர்ந்து பண்ணக்கூடாது, அரண்மனைக்குள்ளே எதுக்கு இந்த காஞ்சனா பேய் போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் மக்கள் வந்து இப்போ அந்த மாதிரி போட்டுட்டு நிறைய அவங்க கற்பனைகளை போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு யூனிவர்ஸ் மாதிரி
அது எப்படி? ஆனால் படம் வந்து அவர் இப்போ நம்ம அவ்வளோ சொன்னாலும் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்துடுறாருல படம் பார்க்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த படம் பண்ணுறாரு கன்ஃபார்மாக. இடையில இடையில கேப்பில் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்போ பயங்கர பிஸியாக இருக்கார் அவர், பிஸியாக இருக்கார். அந்த கேப்பில் அந்த படங்கள் பண்ணுவார்.
ஓகே. இப்போ அதே பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனை 4ல் வந்துட்டு சுந்தர்சி அவர்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான தோற்றத்தில், அதாவது ட்ரெஸ்லலாம் கொஞ்சம் நல்லா காஸ்டியூம் கொஞ்சம் மெனக்கெட்டிருப்பார், ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த காஞ்சனா பார்ட் 4ல் ஏதாவது புதுசாக எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, கண்டிப்பாக பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். ரொம்ப நாள் டிலே தான் அது. அந்த படம் ஆக்சுவலாக ரொம்ப நாளுக்கு முன்னாடியே ஆரம்பிக்க வேண்டியது. இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்குக்காக கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தார், கொஞ்சம் கேப் கிடைக்கிறப்ப பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் இப்போ அது எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கக்கூடிய படம். ஏன்னா ஓன் ப்ரொடக்ஷன் வேறு பண்ணுறாரு அப்படிங்கும் போது அவருக்கு தெலுங்குக்கும் ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அப்படிங்கனால எதிர்பார்க்கக்கூடிய படம் தான் அது.
ஓகே. அதே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுந்தர்சி அவர்கள் வந்து தமன்னா கூட மீண்டும் ஒரு டிராவலில் இருக்கிறதா, இன்னொரு படம் பண்ண போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு ஹாரர் ஸ்டோரின்னு சொல்கிறாங்க. அது அரண்மனை 5ஆ இல்லை ஒரு தனி படமா சார் அது?
இல்லை, கலகலப்பு பண்ண போகிறதாக சொல்கிறாங்க இப்போதைக்கு அதான் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு.
ஓகே. ஓகே.
கலகலப்பு 3 4 3 3 பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் இருக்குது.
3 3 3 ஆமாம்.
அரண்மனை 5 பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை, கலகலப்பு தான் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகம்.
ஓகே. அதே தொடர்ந்து இப்போ ஒரு வளர்ந்து வரும் ஸ்டார் பார்த்தீங்கன்னா திரு கவின் அவர்கள் இப்போ வந்துட்டு அதான் 2 ஹிட் கொடுத்துருக்காங்க. இப்போ நெல்சன் தயாரிப்பில் பெக்கர், பிளடி பெக்கர்ன்ற ஒரு படம் பண்ணுறாங்க. இப்போ அடுத்து ஒரு ரூமர் மாதிரி ஒரு நியூஸ் மாதிரி வந்துட்டு இருக்கு, ஜில்லுன்னு ஒரு காதல் பார்ட் 2 பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க சார். அது கண்டிப்பாக எடுக்க போகிறாங்களா?
இல்லை, ஜில்லுன்னு ஒரு காதலே படம் வந்து வர்த்தக ரீதியாக பெருசாக போகல படம்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அந்த படம் பெருசாக பேசப்பட்டிருந்தாலும் கூட படம் கமர்ஷியலாக போகல.
ஓகே.
அதனால் அந்த படத்தை எப்படி பார்ட் 2 பண்ணுவாங்க? ஆல்ரெடி லைனப் வந்து பார்த்தீங்கன்னா 10 படம் பண்ணிட்டு இருக்காரு கவின். வந்து 10 படம் லைனப்பில் இருக்குது.
ஓகே.
பிளடி பெக்கர் பண்ணுறாரு, அப்புறம் இன்னொரு இந்த நம்ம பொன்ராம் படம் ஒன்று பண்ணுறாரு, வருத்தப்படாத வாலிபர் 2 பண்ண போகிறான்றதாக சொல்கிறாங்க.
ஓ ஓகே.
நிறைய கதைகள் கேட்டுட்டு இருக்காரு. டெய்லி ஒரு டேரக்டர் போகிறாங்க, பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. இது வரைக்கும் எதுவுமே இல்லை. இந்த பிளடி பெக்கர் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மீதி எல்லாமே ஒரு லைனப்பில் ஒரு 5-6 படம் இருக்குது. ஆனால் எது ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஜில்லுன்னு ஒரு காதல் பார்ட் 2 பண்ணுறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி.
கம்மி. ஓகே. அதே மாதிரி சூர்யா அவர்கள் பற்றி ஒரு விஷயம் கேட்டே ஆகணும். ஒரு பக்கம் வந்து ஸ்கிரிப்ட் இன்ட்ரெஸ்டிங்காக செலக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து அவருடைய செலக்ட் பண்ண ஸ்கிரிப்ட்ஸ்லாம் ட்ராப் ஆகிட்டே இருக்குது. இது வந்துட்டு ஏன்னா ஒரு பெரிய பெரிய இயக்குனர்கள் சார், vetrimaran அவர்கள், சுதா கொங்கரா கூடலாம் ட்ராப் ஆயிருக்கு. இது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நடந்ததா, இல்லை அவர் ஒரு டீம் வச்சு ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுறதாலாம் சொல்கிறாங்களே சார், என்னதான் நடக்குது அங்கே?
ஆமாம், அவர் ஒரு டீம் இப்போ வச்சிருக்கிறார். ஒரு மேகசைனில், முக்கியமான மேகசைனில் ஒர்க் பண்ண ஒரு நபர் தான் இப்போ கதை கேட்குறாரு.
ஓகே.
அந்த டீம் வந்து அந்த கதைக்காக இந்த பிரச்சனை வரல. பாலாவுக்கும் சூர்யாவுக்கும் நடந்த பிரச்சனை அப்படின்னா, bala வந்து அவரை வந்து நந்தாவில் பார்த்த சூர்யாவை பார்க்குறாரு. இன்றைக்கி சூர்யா கொஞ்சம் மோல்டாகி வளர்ந்து பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டார். அடுத்து அவர் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர். அவருடைய ஸ்டைலுக்கு, பழைய ஸ்டைலுக்கு இவர் அடாப்ட் ஆகி வேலை செய்ய முடியாது. அது ரெண்டு பேருக்குள்ள ஒரு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே ஷூட் போய் அந்த படத்தை அப்படின்னு பாட்டாங்க. அது அந்த படம். இப்போ சுதா கொங்கரா படம் வந்து புறநானூறு வந்து ஆல்ரெடி மதுரை அமெரிக்கன் காலேஜில் ஷூட்டிங் போகிறதுக்கு ஷெட்யூல்லாம் போட்டு அங்கே லொக்கேஷன்லாம் பார்க்க போயிட்டாங்க. 4 நாளைக்கு முன்னாடி தான் படம் ட்ராப்புங்கிற மாதிரி சொல்லலாம். ட்ராப்பில் போஸ்ட் பண்ணுறாங்க, ஏறக்குறைய ட்ராப் தான் அது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த படத்தில் ஸ்கிரிப்ட் சைடில் வந்து ப்ராப்ளம். அதை வந்து இந்திய திருப்பு அந்த படத்துக்கு வந்து டைலாக் ரைட்டர் சு வெங்கடேசன், மதுரை எம்பியாக இருக்கக்கூடிய ரைட்டர்.
ஓகே.
அவர் ஆக்சுவலாக பேசிக் ரைட்டராக இருக்கிறதுனால அவர் தான் அந்த படத்துக்கு டைலாக் எழுதாரு. அவர் கொஞ்சம் அந்த இந்திய எதிர்ப்பை பற்றி கொஞ்சம் காரசாரமாக எழுதியிருக்கிறாரு. அது வந்து நாளைக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வரும், அதனால் அதை வந்து கொஞ்சம் மாற்ற சொன்னதாக ஒரு தகவல். அதனால் அந்த ஸ்கிரிப்ட் சைடில் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு முட்டல் மோதல் இருந்ததுனால அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. ட்ராப் ஏற்கனவே ட்ராப் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த படம் வருது. vadivasal அடுத்து நீங்கள் அதை கேட்பீங்க அதான் நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
இந்த 3 படங்கள் தான் சொல்கிறாங்க. வாடிவாசலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆரம்பத்துலேருந்தே டிலே டிலே ஆகிட்டே போகுது.
ஆமா.
ஆமாம், அதுக்கு வந்து ரொம்ப லாங் கால்ஷீட் டேட் கேட்குறாரு. ஒரே எக்ஸாம்பில் போகிற vetrimaran எப்படி எடுப்பாருன்னு தெரியும். கிட்டத்தட்ட 100 நாள் 150 நாளைக்கு மேலே ஒரு 6 மாதம் பல்காக வந்து அந்த டேட் கேட்குறாரு. அந்த டேட் இஷ்யூனால் தள்ளி தள்ளி போச்சு. அப்புறம் இன்னும் பல சில காரணங்கள் உள்ள ஸ்கிரிப்ட் சைடும் அவருக்கு இன்னும் ஃபுல்லாக ரெடி ஆகாமல் இருக்குது. அப்படிங்கிற எல்லாம் சேர்ந்து வச்சு அந்த படமும் டிலே ஆகிட்டே போகுது. இதுக்கிடையில் அந்த படம் ஆரம்பிப்பாங்களா, சூர்யா உள்ளே இருப்பாரா அப்படிங்கிறது இப்போ ஏறக்குறைய வரக்கூடிய தகவல் என்னென்னா, சூர்யா இல்லை அந்த படத்தில், சூர்யா இல்லை, மேபி அதில் dhanush பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த படத்துல.
ஆனால் அந்த vadivasal vetrimaran கண்டிப்பாக பண்ணுறாரு. சூர்யா இருக்காரா இல்லையாங்கிறது ஆத்தரைஸ்டான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், இது ஜூன் மாதம். ஜூன் மாதம்னாலே சினிமா ஆடியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும், ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும், தளபதி விஜய் அவர்களுடைய பிறந்தநாள். ஸோ இதில் வந்துட்டு கோட் போஸ்டர்ஸ்லாம் ஆல்ரெடி விட்டுட்டாங்க. எப்போவுமே விஜய் அவர்கள் பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் விடுவாங்க. இந்த வாட்டி வெங்கட் பிரபு அவர்கள் ஃபேன்ஸுக்கு என்ன சார் கொடுக்க போகிறாங்க?
வெங்கட் பிரபு கொடுக்குறாரோ இல்லையா, விஜய் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறார். அவருடைய பர்த்டே அன்னைக்கு அவர் ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது இந்த மாநாடினுடைய தேதி மற்ற டீட்டெயில் எல்லாமே பண்ண போகிறார். இப்போ முழுக்க முழுக்க இந்த அரசியல் வேலையில் தான் இருக்கிறார். படம் டப்பிங் முதற்கொண்டு முடிச்சிட்டார். கோட்லேருந்து டப்பிங் முடிச்சுட்டு வெளியே வந்தார் மொத்தத்துக்கு. இனி அடுத்த படம் வந்து ஹெச்னோத் படம் வந்து இன்னும் டிலே ஆகும், கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் ஆகும். இந்த 3-4 மாதம் முழுக்க முழுக்க அரசியல் தான் பண்ண போகிறார், அரசியல் தான் பேச போகிறார். அப்போ ஒரு பர்த்டே அன்னைக்கு ஒரு அரசியல் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ஒரு தேர்தல் இதை பற்றி, இது மாநாடுகள் பற்றி, மற்றபடி கட்சி சம்மந்தமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் அன்றைக்கி கண்டிப்பாக பண்ணுறாரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் அவர்கள் வந்து விஜயோட கடைசி படம் வந்து இயக்குறதா நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. KNN productions மாதிரி இது கர்நாடகாவில் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவங்க பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த படத்துடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பர்த்டே ட்ரீட்டாக எதிர்பார்க்கலாமா சார்?
அன்னைக்கு மேக்ஸிமம் இந்த சினிமா சம்மந்தப்பட்ட எதுவும் பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன். கோட் பற்றின ஏதாவது ஒரு கிளிம்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று போடுவாங்க. ப்ளஸ் வந்து இந்த கட்சி சம்மந்தமான வேலைகள் ஒன்று பண்ண போகிறார். ஏன்னா இந்த 3 மாதம் வந்து முழுக்க முழுக்க அரசியல் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், டெய்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. சந்திரபாபு நாயுடுக்கு விஷ் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி எம்பிஎல்ஸ்க்குலாம் வந்து விஷஸ் பண்ணியிருக்கிறாரு. அதனால் அரசியல் முழுக்க இருக்கிறார், இறங்கிட்டார். அப்படிங்கும் போது அவர் பர்த்டே அன்னைக்கு அரசியல் சம்மந்தமான அனௌன்ஸ்மெண்ட் வரும். கோட் பற்றின ஒரு கிளிம்ஸ் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த படத்தோட டீட்டெயில்ஸ் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.